முருகருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிரசாதம் வள்ளி தான் கையாலேயே செஞ்சு கொடுத்தது திருப்பாகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப்பு முந்திரி பருப்பை கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கப்பு வெள்ளை கற்கண்டு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு கப்பு அப்படிங்கிறது மிதமான இனிப்பு தான். உங்களுக்கு நல்ல இனிப்பு பிடிக்கும்னா நீங்கள் 1.25 கப் வரைக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான கடாய் எடுத்து வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகுனதும் ஒரு கப்பு கடலை மாவு சேர்த்து நல்லா வறுத்துடுங்க. சேர்த்துருந்த நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி லூஸான பக்கம் வர வரைக்கும் வறுத்துட்டு அரைச்சி வச்சிருக்க முந்திரி பருப்பு பொடி எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இது எல்லாமே ஒன்று சேர வந்ததுக்கு அப்புறமா 2 கப்பு பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டிடுங்க. பால் நல்லா வத்தி வந்ததுக்கு அப்புறமா இதோட அரைச்சி வச்சிருக்க கற்கண்டு பொடி சேர்த்துக்கோங்க. கற்கண்டுக்கு பதிலாக நீங்கள் சீனி சேர்த்தும் செய்யலாம். சீனி சேர்க்கும்போது 1.25லேருந்து 1.5 கப் வரைக்குமே சேர்த்துக்கோங்க. சீனி சேர்த்ததும் கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு வரும். இப்போ கடாயில் ஒட்டாமல் வந்ததுக்கு அப்புறமா இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் பொடிச்சு சேர்த்துட்டு நல்லா கிண்டி எடுங்க. இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்து நல்லா கிண்டி எடுங்க. சேர்த்திருந்த நெய் ஓரங்களில் பிரிஞ்சு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், திருப்பாகம் ரெடி. இன்னைக்கு சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் முடிஞ்சதும் முருகருக்கு இதை பிரசாதமாக செஞ்சு பூஜை செய்யுங்க. அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க, ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.